அனைவருக்கும் வணக்கம். உங்களுடன் இணைவது உங்கள் சித்த மருத்துவர் Dr. K. Elavarasan. ஆட்டிசம் குறைபாட்டுக்கு சித்த மருத்துவத்தில் வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக ஆட்டிசம் குறைபாடில் முதல் பிரச்சனை ஐ கான்டாக்ட். பேர் சொல்லி கூப்பிட்டா திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். தன்னுடைய குழந்தை 3 வயது ஆகியும் இன்னும் பேசலை, கிளாஸில் உட்காந்து கவனிக்க மாட்டேங்கிறான், ஓடிக்கிட்டே இருக்கிறான், தன்னந்தனியாக விளையாடுறான், ஒரு அவனோட வயசு சேம் ஏஜ் குரூப்போட விளையாட மாட்டேங்கிறான். இப்போ இந்த குறைபாடெல்லாம் இருக்கிறத வச்சு ஆட்டிசம் குறைபாடாக இருக்கலாங்கிறத பண்ணிட்டோம். நம்ம வந்து சித்த மருத்துவத்தில் உள்ள வழிமுறைகள் என்னென்ன அப்படிங்கிறதுல வர்மக்கலை நம்ம அந்த நோயாளி குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். ஒரு குழந்தைக்கு ஐ கான்டாக்ட் இருக்கும், ஒரு குழந்தைக்கு ஸ்பீச் இருக்காது. ஸோ அந்தந்த குழந்தைங்களுடைய தன்மைக்கேற்ப வர்ம புள்ளிகள் மாறுபடும். நம்ம அதில் ஒரு புள்ளியை பற்றி இதை சொல்லித்தரேன். திலத காலம் நம்மளுடைய பொட்டு வைக்கக்கூடிய இடம், ரெண்டு கண் புருவம் இணையக்கூடிய இந்த இடத்தை இதுதான் திலத காலம். இப்போ இந்த ஐ கான்டாக்ட், குழந்தை வந்து திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான், யாரையும் நேருக்கு நேர் பார்த்து பேச மாட்டேங்கிறான் அப்படிங்கிறது புவர் ஐ கான்டாக்ட். இதுதான் ஆரம்ப அறிகுறியாக அந்த ஆட்டிசம் குறைபாடு இருக்கும். நம்மளுடைய நடுவிரலை வைத்து இப்படி மேல் நோக்கி பொட்டு வைக்கிற மாதிரி ஒரு அசைவு, மேல் அசைச்சு கீழே விடுறோம் 3 முறை. இது மருத்துவராகிய நாங்களும் அந்த பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களும் டெய்லி பண்ணிட்டு இருக்கும் பொழுது, தொடர்ச்சியாக பண்ணும் பொழுது எளிதாக அந்த ஐ கான்டாக்ட் இம்ப்ரூவ் ஆகி சகஜமாக எல்லாத்தையும் நேரில் பார்த்து பேசுகிறாங்க. இது வந்து ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 10 வருடங்களாக இந்த ஃபீல்டில் பல ஆட்டிசம் குறைபாடுள்ள குழந்தைங்களுக்கு பண்ணி குரு சிஷ்ய பாரம்பரியங்கள் இந்த வர்ம புள்ளிகளை திருமூலர் வர்ம சிகிச்சை நிலையம் கோயம்புத்தூர் சண்முக ஐயா, சண்முகம் வர்மாசன் ஐயா அவர்கள் மூலமாக மக்களுக்கு இது இலவசமாகவே அந்த வர்மக்கலை பயிற்சி சிறப்பு நிலை குழந்தைகளுக்கு பெற்றோர்களுக்கு பயிற்சி முகாமில் இதை மருத்துவராக பங்கேற்று கொடுத்து பார்த்த அந்த ரிசல்ட்டு தான் நம்ம பேசுகிறோம். வாத்சல்ய பவம் என்கிற மிகப்பெரிய ஒரு பயிற்சி திட்டம், ப்ராஜெக்ட் சொல்லி. இப்போ சரிங்க சார், அடுத்தது பேச முடியல, பேச்சு பயிற்சி உள்ள வர்ம புள்ளிகள் கொடுக்கலாம். வர்ம புள்ளிகள் அடுத்தடுத்து மாறுபடும். தூங்க மாட்டாங்க, கத்திக்கிட்டே இருப்பாங்க, hyper active, attention deficient hyper activism. அவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? எமர்ஜென்சி என்ன பண்ணணும்? கத்துறாங்க, அடிக்கிறாங்க. அப்போ மூலிகை சார்ந்த தூபம் சொல்லுவோம். சித்த மருத்துவத்தில் மைசாட்சி புகை, பல்வேறு நறுமணம் உள்ள சாரணை வேராகட்டும், அதிமதுரமாகட்டும், இன்னும் பல்வேறு மூலிகைகளை முறையான சித்த மருத்துவரை அணுகி தெரிந்து கொண்டு அந்த மைசாட்சி புகை கிடைக்கிது நாட்டு மருந்து கடையில். பொருளாக வாங்கி ஒரு தொட்டாங்குச்சியில் புகை போட்டு பக்கத்தில் குழந்தைக்கு பக்கத்தில் ஒரு ரூமில் போட்டுவிட்டோம்னா அந்த புகை நுகர்வு மூலம் குழந்தைங்க காம் ஆகுறாங்கங்கிற ஆராய்ச்சியும் சித்த மருத்துவத்தில் நடந்து முடிக்கப்பட்டு அந்த குழந்தைங்களுக்கு நல்ல முன்னேற்றம். அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன அந்த தாய் தந்தையருக்கு என்ன மாதிரி அந்த குழந்தைங்களை அப்ரோச் பண்ணணும். அடம் பிடிக்க தான் செய்வோம், நார்மல் குழந்தைய அடம் பிடிக்கும். அப்போ இவங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருளை கேட்டானா அதை கொடுத்துட்டு எப்படி இது சுடும்பா, இதை தொடக்கூடாது, ஸோ அது மாதிரி அவங்களுக்கு அந்த எளிமையாக அதை புரிய வைத்தா புரிகிற திறன் இருக்கும். வர்ம பயிற்சி, சித்தர் யோக முறைகள், மூலிகை தோக முறைகள், மூலிகை தொக்கண முறைன்னு சொல்லுவோம். தலைக்கு மூலிகை எண்ணெய் பிரம்மி தைலமாகட்டும் அரக்கு தைலமாகட்டும் குழந்தைகளுக்கு மாறுபடுகிறது இந்த புரோட்டோக்கால். தலைக்கு மூலிகை ஆயில் பார்த்துருக்கிறது. தப்பளம், மூலிகைகளை அரைச்சி பேஸ்ட் போல தலையில் தப்பளம் பூசணும். இது மாதிரி பல்வேறு சிகிச்சைகள் சித்த மருத்துவத்தில் இருக்கிறது. ஆட்டிசம் குறைபாடை ஆரம்ப நிலையிலேயே கண்டுபிடித்தால் அந்த குறைபாட்டை தீர்க்க முடியும் என்பது நாம் இந்த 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 ஆட்டிசம் விழிப்புணர்வு நாளப்ப மக்களை கொண்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த நோக்கம். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஆட்டிசம் குறைபாடு உள்ளவங்களை எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம், அவங்க தாய் தந்தையர்களுக்கு என்ன மாதிரி நம்மெல்லாம் பொதுமக்களாகி நம்மெல்லாம் சப்போர்ட்டாக இருக்கணுங்கிறத பார்க்கணும். நன்றி.